என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 27ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு எது பாக்கியம்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 33-38 வரை. வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம். அப்போஸ்தலர் 20:35. பவுலடிகளார் இந்த பகுதியிலே தன்னை குறித்தே சில சாட்சிகளை கூறுகிறார். இச்சை 10 கட்டளைகளில் இறுதியானது பிறனுடைய பொருளை இச்சையாதிருப்பாயாக என்பது. இதில் பவுல் உறுதியாயிருந்திருக்கிறார். வெள்ளி, பொன், உடை இப்படி எதையுமே தான் இச்சிக்கவில்லை என்று பலர் முன் தைரியமாக சொல்கிறார். ஆனால் இன்று வாய் கூசாமல் லட்சம் கேட்ட இச்சை உள்ள ஊழியர்களும் இருக்கிறார்கள். வெள்ளி பொன்னை விட வீட்டையே ஏமாற்றி பெற்ற ஊழியர்களும் இருக்கிறார்கள். இது உண்மை. பவுல் எங்கே? இன்றைய சில இச்சிக்கும் ஊழியர்கள் எங்கே? இந்த கைகளே வேலை செய்தது. பவுலின் கைகள் அநேக அருமையான பக்தி கடிதங்கள், அதாவது நிருபங்கள் எழுதியுள்ளன. அது நமக்கு தெரியும். அப்படி ஒரு கடிதத்தை கொரிந்து சபைக்கு எழுதும்போது, எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே ஊழியமின்றி சேவகம் பண்ணுவான் என்று வினா தொடுத்தவர் விடையாக, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினால் பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார் என்று எழுதுகிறார். 1 கொரிந்தியர் 9:14. கர்த்தரே பிழைப்புக்கான வழியை கட்டளையிட்டிருந்தாலும் மெத்த படித்த இந்த பவுலின் கைகளே தனக்கும் தன்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவற்றுக்காக வேலை செய்தன. பவுலடியாரின் இந்த உயர்ந்த லட்சியத்துக்காக உழைத்த அந்த கரங்களுக்காக இன்றும் இறைவனுக்கு நன்றி செலுத்த தோன்றுகிறதல்லவா? அதே சமயம் இன்றைய பல ஊழியர்கள் ஆடம்பர வாழ்க்கை, காணிக்கை காணிக்கை என்று அலைந்து திரியும் இச்சை போக்கு மாற வேண்டும் என்று ஜெபிப்போம். ஊழியர்கள் உண்மையில் உத்தமத்தில் உயர்ந்திருந்தால்தான் கிறிஸ்தவ மக்களும் ஆன்மீகத்தில் வளருவர். மக்களுக்குள் பக்தி வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பாக்கியம் குடும்பங்களிலும் சபைகளிலும் சமுதாயத்திலும் பிறரிடமிருந்து எதையாவது வாங்குவதிலேயே மக்கள் குறியாயிருக்கின்றனர். அப்படி இல்லாமல் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அன்பையும் உதவிகளையும் கொடுப்பதிலே அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் இல்லம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாகும். அப்படியே சபை வாழ்வும் சமுதாய வாழ்வும் மகிழ்ச்சி நிறைந்ததாயிருக்க இயேசு சொன்ன இந்த மந்திரம் பெரிதும் உதவும். இப்படி இயேசு சொன்னபடியெல்லாம் வாழ்ந்து காட்டிய ஊழியர்களை பெற்றது ஆதி திருச்சபைக்கு பெரும் பாக்கியம்.
பாக்கியவான்கள் வரிசையில் பவுல் முதலில் நிற்கிறார். நாமும் அந்த வரிசையின் இறுதியிலாவது போய் சேர்ந்து கொள்வோம். பாக்கியவான்கள் வரிசையில் பவுல் முதலில் நிற்கிறார். நாமும் அந்த வரிசையில் இறுதியிலாவது போய் சேர்ந்து கொள்வோம். ஜெபம். இறைவா, நீ கற்பித்தபடி வாழும் வரம் தாரும். ஆமேன்.